திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
நம பார்வதீபதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
போற்றி. திருச்சிற்றம்பலம். உலகெல்லாம் உணர்ந்து ஓதுவதற்கரியவன் இலகுலாவிய நீர்மலிவேணியன் அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவன் மலர் சிலம்படி வாழ்த்தி வணங்குவாம்.
அழகில் ஜோதியன் அம்பலத்தாடுவான் சிலம்படி வாழ்த்தி
திருச்சிற்றம்பலம். எல்லாம் அல்ல ஞானமே வடிவமாக திகழக்கூடிய நமது அருட்குருநாதர் மாணிக்க வாசகர் பெருமானுடைய பொன்னா திருவடிகளையும், நமக்கெல்லாம் தோன்றா துணையாக விளங்கி வரக்கூடிய எம்பெருமானுடைய திருவடிகளையும், மற்றும் இங்கே வீற்றிருக்கக்கூடிய அடியார்கள் திருவடிகளையும் நம்முடைய மனமே மொழிகளாகிய முக்கருணக்கங்களை மிக பணிவோடு உரித்தாக்கி கொண்டு, இப்பேற்பட்ட அற்புதமான ஒரு புண்ணிய நாள், ஒரு பொன்னான திருநாள் இன்று நாம் தொடர்ந்து திருவருட்பயன் என்கின்ற வகுப்பினை சிந்தித்து கொண்டு வருகின்றோம். அதிலே இன்று 14வது குரட்பா, அதாவது உயிரவை நிலையிலே 4வது குரட்பாவை நாம் இன்று சிந்திக்க திருவருள் கூட்டியிருக்கின்றது. அப்படி திருவருளும் குருவருளும் முன்னின்று நமக்கு இந்த வகுப்பினை முழுவதுமாக நாம் சிந்திக்க நம்மளுக்கு அருள் புரிய வேண்டும் என்று முன்னமாக நாம் வேண்டி இந்த 4வது குரட்பா, அந்த உயிரவை நிலையிலே 4வது குரட்பாவை சிந்திப்பதற்கு முன்பாக நம் ஐங்கர பெருமானை நற்குஞ்சர கன்று என்கின்ற காப்புச்செயிலே ஒரு கணம் படித்து அதன் பொருள் சுவையினை அறிந்து நாம் குரட்பாவினை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.
நற்குஞ்சரக் கன்று நண்ணின் கலைஞானம் கற்குஞ்சரக் கன்றுக்காண்.
பொருள்
பொருள்: அருள் வடிவான யானைக் கன்றாகிய விநாயகப் பெருமானைப் புகழாக அடைந்தால் மெய் நூலறிவு வருந்திக் கற்க வேண்டிய பொருள் ஆகாது.
அது அப்பேற்பட்ட விநாயகர் பெருமானுடைய திருவருளியை நாம் நினைந்து நான் நூலுக்குள் நுழையும் பொழுது அப்பேற்பட்ட இது கருத்துக்கள் நம்மளுக்கு வன்மையாக இல்லாமல் நம்மளுக்கு மென்மையாக நம் மனதிலே வந்து பதியும். அதாவது கடினமாக இல்லாமல் நமக்கு அந்த பொருள்கள் எல்லாம் உள்ளவாறு புரியும் என்பதனை முதற்கண்ணாக நம்ம ஆசிரியர் காப்புச்செயலே செய்கின்றார். அதனைத் தொடர்ந்து இப்பொழுது உயிரவை நிலையிலே 14வது குரட்பாவை நாம் இன்று சிந்திக்க இருக்கின்றோம்.
குறள் 14. உயிர்க்குத் தன்வயமான செயல் இல்லை.
உயிருக்கு தன்வயம் இல்லை அப்படின்னா உயிருக்கென்று தன்வயம்னா சுதந்திரம். அப்போ உயிருக்கென்று சுதந்திரம் இல்லை என்பதை முதலிலே சொல்கின்றார்.
கண்டவற்றை நாளும் கனவில் கலங்கியிடும் தின்திரளுக்கு என்னோ செயல்.
கண்டவற்றை நாளும் கனவில் கலங்கியிடும் திந்திரலுக்கு என்னோ செயல். பொருள்.
பொருள்: நாள்தோறும் நனவில் தெளிவாகக் கண்டு பழகிய பொருள்களை கனவில் மாறுபடக் கண்டு மயங்குகிற இந்த அற்பமான உயிருக்கு என்ன சுதந்திரமான செயல் இருக்கிறது?
நாள்தோறும் நனவில் தெளிவாக கண்டு பழகிய பொருள்களை கனவில் மாறுபட கண்டுகிறது. அதாவது பார்த்தோம்னு சொன்னா உயிர்கள் தினைக்கும் பார்த்தோம்னு சொன்னால் நம்ம கனவுன்று நம்ம ஒன்று காண்றோம். அதாவது நனவு கனவு உயிர்களுக்கு ரெண்டு நிலை. பொதுவாக சொல்லும் போது நனவு நிலை ஒன்று, கனவு நிலை அப்படின்னு ரெண்டு நிலையை பொதுவாக சொல்லலாம். அப்படி நனவு நிலை என்பது உயிர்கள் இயக்க நிலையிலே இருக்கக்கூடிய, இப்போ நம்மளாம் நனவு நிலையில இருக்கிறோம், கண்கள் எல்லாம் 35 கருவி வேலை செய்து கொண்டு இருக்கிறது. அப்போ கனவு நிலை என்பது உயிருக்கு அவத்தை, உயிரோடைய அறிவு குன்றக்கூடிய நிலை தான் கனவு. அறிவு விரியக்கூடிய நிலை இல்லை. உயிர் வந்து உயிர் அறிவு குன்றக்கூடிய நிலை தான் எதுங்க? கனவு. அப்போ வந்து அப்போ உறக்கம் என்பது வந்து கீழவத்தை, அவத்தையில் சொல்லும் போது கீழவத்தை என்று சொல்வார்கள். அப்போ அந்த கனவு இப்போ நனவுல கண்டவற்றையே கனவிலே உயிர்கள் மாறுபட கண்டுகின்றது. அதாவது ஒருத்தர் கல்யாணம் ஆகிற மாதிரி நம்ம நனவுல பார்த்தாலும் கூட கனவுல பார்த்தோன்னா அவர் இறக்கக்கூடிய துர்க்கனவும் நம்ம காண்கின்றோம். அப்புறம் நம்ம நல்ல நண்பர்களே கூட நம்மளை வந்து கத்தியால் குத்துவது போலவும் எவ்வளோ கனவுகளை காண்டு துன்புற்று நம்ம எழுந்து கொள்கின்றோம். அப்போ கனவு என்பது உயிர்களுக்கு துன்பத்தையே தருகின்றது. ஒரு சமயம் இன்பத்தை மாறுபட்டு காண்கின்றோம், துன்பத்தையும் தருகின்றோம். சில கனவு வந்து இப்போ ஒரு நம்ம படித்து பெரிய பட்டப்படிப்பான மாதிரி திடீர்னு கல்யாணம் வர மாதிரி கனவு வரும். அப்போ பெரிய இன்பத்தையும் காணுகின்றோம். அப்போ உயிர்கள் தன்வயம் சுதந்திரம் என்று ஒன்று இல்லாதது என்பதை தான் குறிப்பிடுகின்றார். சொற்பொருள்.
சொற்பொருள்: நாளும் கண்டவற்றை பல நாளும் பார்த்து பழகி தெளிவாக உணர்ந்த பொருள்களை கனவில் கனவு காணும் போது அக்கனவில் கலங்கியிடும் மாறுபட கண்டு மயங்குகின்ற தின்திரளுக்கு பெருவலிமை உடையதாகிய உயிருக்கு செயல் என்னோ, சுதந்திரமான செயல் என்ன இருக்கிறது?
அப்பப்பட்ட செயல் என்ன, சுதந்திரமான செயல் என்ன இருக்கிறது? அப்போ உயிருக்கு தன்வயம் என்று ஒன்று கிடையாது, சுதந்திரம் என்று ஒரு ஆன்மாவுக்கு இல்லை. அதை நம்ம நல்லா சிந்திச்சுக்கணும். அப்போ பாருங்க, உயிர் எங்கன்னா சுதந்திரமாக இருக்குதா? இல்லை. நம்மளாம் சுதந்திரம் சுதந்திரம் நினச்சிருக்கிறோம். உயிர் உடம்பிலே கட்டுண்டு இருக்கின்றது. உயிருக்கு வந்து உடம்புல கட்டுண்டபடியாலே உடலுக்கு ஏற அனுபவங்கள்லாம் உயிர் அனுபவமாக உயிர் நினைக்கின்றது. அப்போ அறிவினாலே இது நாம் அல்ல என்பதை நாம் தெளிய வேண்டும்.
விளக்கம்: உயிருக்கு தன்வயம் எனப்படும் சுதந்திரம் இல்லை என்பதை கனவு நிகழ்ச்சியில் வைத்து காட்டுகிறார் ஆசிரியர். நனவில் நாம் தெளிய கண்டறிந்த உண்மைகளுக்கு மாறானவற்றை கனவுலகில் காணும் போது சிலர் திடுக்கிட்டு கண் விழிப்பார்கள், சிலர் அச்சத்தினால் வாய் வெருவுவார்கள். இதற்கு எடுத்துக்காட்டாக ஒரு நிகழ்ச்சியை கூறலாம். ஒருவர் பட்ட பகலில் ஒரு குட்டி தூக்கம் போடுகிறார். தூக்கத்தில் ஒரு துன்ப கனவு காண்கிறார். தமது உயிர் நண்பரே கத்தியை ஏந்தி கொண்டு தம்மை கொல்ல வருவது போல கனா கண்டு துணுக்கிற்று கண் விழிக்கிறார். அந்த நேரத்தில் அரைக்கதுவை தட்டும் ஓசை கேட்கிறது. அவர் எழுந்து போய் திறக்கிறார். வாசலிலே கனவில் தம்மை கொல்ல வந்த அந்த நண்பரே கண்ணெதிரியில் நிற்கிறார். என்ன பகலிலேயே உறக்கமா, கனவு கண்டீரா என்று கேட்கிறார். கண்ட கனவை எப்படி சொல்வார் அவரிடம்?
இந்த கனவு அவர் விருப்பப்படியா வந்தது?
ம்
இல்லையே. இப்படி கனவில் நடக்கும் என்று அவர் சிறிதேனும் எதிர்பார்த்தாரா?
ம்
இல்லையே. இஃது எதை காட்டுகிறது? கனவு என்பது அவர் வசத்தில் இல்லை.
ம்.
கனவு காண்பதற்கு காரணமாகிய மனம் முதலிய கருவிகளும் அவர் வசத்தில் இல்லை என்பதை தானே காட்டுகிறது.
அதாவது கனவு என்பது பார்த்தீங்கன்னா மனம் அந்த கரணங்களால் தான் கனவு வருகிறது. மனதினாலே தான் காட்சியில் காணுகிறது. அது விடயங்கள் எல்லாம் சித்தத்தில் பதிவாகுது. அப்போ சித்தத்தில் பதிவான விடயங்கள் தான் நம்மளுக்கு வந்து கனவாக வருகிறது. கனவுல வந்து நம்ம பார்க்காத ஒரு விஷயம் கனவுல என்றைக்குமே வராது. நம்ம கண்ணால் பார்க்காத ஒரு விஷயம் என்றைக்குமே கனவாக வராது. அப்படி கனவாக வருவது எல்லாம் கண்களால் பார்த்து பதிவு செய்த விடயங்களே தான் மாறுதலுக்கு உட்பட்டு வரும். அதை தான் சொல்கின்ற. அப்போ கனவு நம்ம வசம் கிடையாது. ஒரு நாள் கோயிலுக்கு போயிட்டு வந்து படுத்திருப்போம், அன்னைக்கு கெட்ட கனவுகள் வரும். நான் நல்ல கோயிலுக்கெல்லாம் போகாமல் இருப்போம், அன்றைக்கி சுவாமி கனவுகள் வர காரணமும் நம்ம பார்த்துருக்கிறோம். அப்போ கனவுகள் என்பது அன்னன்னைக்கு நடக்கிற விஷயங்கள்னு சொல்ல முடியாது. அப்போ கனவுகள் என்பது நம்ம கையில் இல்லை. கனவு என்பது அது ஒரு மாற்றத்துக்கு உட்பட்டு அது நம்மளோட வசப்பட்டது கிடையாது. அது இந்திரியங்கள் வசப்பட்டு கருவிகளாலே வருவது என்று சொல்கிறேன்.
முத்தொள்ளாயிரம் என்ற பழைய இலக்கியத்தில் ஒரு சுவையான நிகழ்ச்சி வருகிறது.
ம்
மன்னன் வீதி வழியாக தேரில் சென்றான்.
ம்
வீரமும் அழகும் நிறைந்த அவனது தோற்றம் ஒரு நங்கையை கவர்ந்தது.
ம்
அவளை அறியாமலே அவளது உள்ளம் அவனிடத்தில் சென்றது.
ஆ
எப்பொழுதும் அவனை பற்றிய நினைவு. நிறைவேறக்கூடிய காதலா இது? வெளியே சொல்லக்கூடிய செய்தியா இது? ஒரு நாள் இரவில் அவள் ஒரு இன்ப கனவு கண்டாள்.
ம்
மன்னனாகிய காதலன் தன்னிடம் நெருங்கி வருவது போலவும் கொஞ்சி பேசுவது போலவும் கனவில் கண்டாள்.
ம்
அந்த நிலையில் விழிப்பு வந்துவிட்டது. அந்த கனவை உண்மை என்றே நம்பிவிட்டாள் அந்த பேதை.
ம்
அன்பிற்குரியவள் தன் அருகில் இருப்பதாக எண்ணி காந்தல் மலர் போன்ற கைகளால் படுக்கையை தடவி பார்க்கிறாளாம்.
ம்
இது போன்ற நடப்பியல் உண்மைக்கு மாறான இன்ப கனவுகளை கண்டு கொண்டிருக்கும் போது சிலர் இடையே விழித்துக் கொள்வர்.
ம்
இந்த விழிப்பு வந்து கெடுத்து விட்டதே என்று நொந்து கொள்வர்.
ம்
அந்த கனவு மேலும் தொடராதா என்ற ஆசையில் மீண்டும் உறங்க முயல்வர். ஆனால் உறக்கமும் வராது, போன கனவும் வராது.
ம்
தாம் விரும்பிய போது விரும்பிய வண்ணமே கனவு காணும் திறன் உயிர்களுக்கு ஏது?
ம்
உயிர் நனவிலே கண்டபடி கனவிலே காண இயலாது.
ம்
வினை வசத்தால் வருந்த வேண்டியதாயின் உயிரோடு இருப்பவரை இறந்தவரைப் போல கனவில் காணும்.
ம்
மகிழ வேண்டியதாயின் இறந்தவரை உயிரோடு இருப்பவர் போல கனவில் காணும்.
ம்.
இது போல பல வகையில் கனவில் மாறுபாடு கண்டு மயங்குவதால் உயிர் சுதந்திரமற்றது என்பது விளங்கும்.
அப்போ உயிர் வந்து சுதந்திரமற்றது என்பது இந்த விளக்கம் மூலம் முடிஞ்சிச்சு. அப்போ கனவு என்பது நம் வசம் இல்லை. அதுதான் இந்த கருத்து, வேற ஒன்றும் இல்லை.
தின்திரள் உயிர்கள் யாவும் இறைவனது ஆணைக்கு உட்பட்டு வினை வழியே செல்லுகின்றவை.
ம்
ஆனால் இதை உணராமல் என் செயல் என் செயல் என்று எண்ணி செருக்குகின்றன.
ம்
உயிர்க்கென்று என்ன செயல் இருக்கிறது? என்ன வலிமை இருக்கிறது?
ம்
சிற்றறிவும் சிறு தொழிலும் உடைய இந்த அற்பமான உயிர் தன்னை பேராற்றல் உடையதாக கருதி கொள்கிறது.
ம் ம்.
நனவில் கண்ட பொருள்களை கனவில் மாறி காணுகிற இந்த உயிர் அடடா திண்ணிய வலிமை உடையதுதான் என்று கேலி செய்வர் போல தின்திரள் என்று உயிரை குறிப்பிடுகிறார் ஆசிரியர்.
நம்ம நனவில் கண்ட பொருள்களை கனவில் மாறி காணுகிற இந்த உயிர் அடடா திண்ணிய வலிமை உடையதுதான் என்று கேலி செய்வார் போல தின்திரள் என்று உயிரை குறிப்பிடுகிறார் ஆசிரியர். அப்ப இந்த உயிருக்கு பாருங்க, தின் திரள் என்று உயிரை குறிப்பிட. தின்திரள் என்பது என்ன என்று சொன்னால், அதாவது அதை சொல்லிக் பாருங்க, தின்திரளுக்குன்னா பெருவலிமை உடையதாகிய உயிருக்கு. இதுக்கு பெருவலிமை உயிருக்கு இருக்குதா? இல்லை. அதான் தின்திரள்னா கேலியா சொல்ற தின்திரள். அதுக்கு ஒரு திரளுக்கு என்னோ செயல், இது என்ன செயல் இருக்குது? அப்போ அதான் சொல்ற செயல் என்னோ, சுதந்திரமான செயல் என்ன இருக்கிறதுன்னு கேலிக்கையா கேட்குற. நல்லா சிந்திச்சு பார்த்துங்க. உயிர் என்பதற்கு தன்வயம் என்று ஒன்று கிடையவே கிடையாது. சுதந்திரமற்றது தான் எதுங்க? உயிர். அது இறைவனுடைய அருளின் வண்ணமாகத்தான் அனைத்தையும் செய்து கொள்கின்றது என்பதை நாம் உயிர் உணராது செயல்படுகின்றது. நல்லா சிந்திச்சோம்னா தெரியும், உயிர் இறைவனது ஆணையின்படிதான் அனைத்தையும் மேற்கொள்கின்றது அப்படின்னு நம்ம நல்லா கருத்தூன்றி புரிஞ்சுக்கணுங்க. உயிருக்கென்று தன்வயம் என்று ஒன்று கிடையாது. உயிர் வந்து எப்படின்னா சுதந்திரமற்றது உயிர். உயிருக்கு தன்வயமாக ஒன்று கிடையாது. அது இறைவனுடைய அருளினாலே தான் அனைத்தையும் மேற்கொள்கின்றது. உயிருக்கு இந்த பொருளை கூட வைக்க முடியாது. அப்போ உயிர் பாருங்க, நம்மளாம் நினச்சிக்கிறது ஏதோ நம்ம தான் எல்லாமே செய்கிறோன்ட்டு. எல்லாம் இறைவனுடைய அருளின் வண்ணமாகத்தான் அனைத்தையும் செய்கின்றது ஒழிய உயிருக்கென்ற தன்வயம் என்று ஒன்று கிடையாது. அப்போ கனவே நம்ம விருப்பப்படி வரவில்லை என்று சொன்னால் தன் செயலாக எப்படி இருக்கும் என்று தான் ஆசிரியர் குறிப்பிடுகின்றார். இந்த குரட்பாவில குறிப்பிடக்கூடிய கருப்பொருள் என்னன்னு சொன்னால், அதாவது உயிர் நாள்தோ இப்போ நனவில் காணக்கூடிய செயலும் சரி கனவில் காணக்கூடிய செயலும் சரி தன்வயமாக இருக்குதான்னு கேட்டால் கிடையாது. இப்போ நம்ம விருப்பப்படி தான் எதையும் நடக்குதான்னு கேட்டால் அதுவும் கிடையாது. இப்போ நம்ம ஒன்று நினைப்போம், இப்போ கிளம்பி ரெடி ஆகும், இப்போ நம்ம கல்யாணத்துக்கு போகிறோம் நல்லா ரெடி ஆகும், திடீர்னு நம்ம வீட்டில் ஒருத்தருக்கு உடம்பு சரியாமல் ஆயிடும். இப்போ கோவிலுக்கு போகிறோம் முடிவு பண்ணியிருப்போம், திடீர்னு போகக்கூடாத சூழ்நிலை ஏற்பட்டுடும். அவள் பாருங்க, அப்போ தன்வயப்பட்டு எதுவுமே கிடையாது. நம்ம நினைப்பது எதுவுமே என்ன பண்ணதில்லை, நடக்கிறது இல்லை. அப்போ வினை வழியாகத்தான் உயிர்களுக்கு அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது ஒழிய தன் செயல் என்று ஆன்மா தன்னை செருக்குற்று இருக்கிறது. அதாவது எல்லாம் செருக்குன்னா ஆணவம், செருக்கு என்பது தன்முனைப்பு, எல்லாம் என்னாதான் நடக்கின்றது என்று உயிர்கள் நினைக்கின்றது. ஆனால் அனைத்தும் எது நடக்கிறது? இறைவனுடைய ஆணையின்படி தான் நடந்து கொண்டிருக்கிறதை உயிர் அறிவில் தெளிய வேண்டும். நல்லா பார்த்துங்க. இப்போ இந்த உடம்புல உயிர் இருக்குது, இந்த உடம்புல உயிர் இருக்கிறது. இந்த உடம்பு உயிர் இல்லை, இந்த உடம்பை தான் இடமாக, உடம்புக்கு இடமாக, உடம்பில் வேறாய், உடம்புக்கு உடம்பாய், உடம்பில் ஒரு பொருளாய் இருக்கிறது அந்த உயிர். உடம்பை தனக்கு இடமாக கொண்டு உடம்புக்கு வேறாய் இருக்கக்கூடிய ஒரு சிற்றறிவே எதுங்க? உயிர். உடம்பை தனக்கு இடமாக கொண்டிருக்கிறத ஒழிய உடம்பும் உயிர் இல்லை.
அது நல்லா தெரிஞ்சுக்கணும். அதாவது ஐயா நீங்கள் சொல்கிறது எல்லாம் கரெக்டு, இப்போ உடம்பை விட்டுட்டேன்னா அறிவு வேலை செய்யாது. இது சிந்தைக்கு ரொம்ப உரியதுவா, இது ரொம்ப சிந்திக்கணும். சைவ சித்தாந்தத்தில் போக போக பல பேர் இதில் குழம்பி பின்தங்கி விடுகிறார்கள். காரணம் என்னன்னா, உடம்பை வெறுக்கக்கூடாது, உடம்பை அறிவினால் நீக்க வேண்டும். நல்லா சிந்திச்சிங்க. மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், இது அறிவினால் சிந்திச்சாதான் இது புரியும். உடம்பை அறிவினால் நீங்கினால்தான் உயிர் அஞ்ஞானத்துல போகாது. நல்லா சிந்திச்சிங்க. உயிர் உடம்பு மூலியமாகத்தான் ஞான அறிவினை பெறுகின்றது. உடம்பு இல்லைன்னா உயிர் மீண்டும் கேவலத்துல சென்று அழிஞ்சிடும். இது எப்படி ஐயா சொல்றீங்கன்னா, தினைக்கும் தூங்குறோம், தூங்கும் போது உயிர் தினைக்குமே அஜ்ஞானத்துல போய் தான் வருது. தூக்கத்துல நம்மளுக்கு எதனா அறிவு வேலை செய்யுதா? அப்போ ஒவ்வொரு நாளும் உறக்கம் வரும்போதும் உயிர் எங்க போகுதுன்னா அஜ்ஞானமாகிய இருளிலே சென்று மீண்டும் அறிவிலே வருகின்றது. இது ஒரு உதாரணம். அப்போ தினைக்கும் பாருங்க, அதான் அப்போ எப்போல்லாம் அஜ்ஞானமாகி இருளில் போகுதோ அதெல்லாம் உயிருக்கு இறப்பு. உயிர் விழிப்புல இருக்கிறது பிறப்பும், உயிர் வந்து அஜ்ஞானத்துல போகிறது இறப்பும் வைத்தா திருவள்ளுவர் அற்புதமாக சொன்னார். உறங்குவது போலும் சாக்காடு, உறங்கி விழிப்பது போலும் பிறப்பு. எப்போதெல்லாம் உயிர் அஜ்ஞானத்துல போயிடுறதோ அப்போல்லாம் அது இறப்பு. உயிர் ஞானத்துல வர்றதா அது பிறப்பு. அதன் இறப்பு பிறப்பாகிய மாறுதற் சுழலிலே. அப்ப தினைக்கும் நம்ம உயிர் என்னங்க இறந்து பிறந்து தான் கொண்டு கொண்டு இருக்குது. அப்ப இந்த உடம்பு தான் இல்லை என்பதை இந்த உடம்பை உயிர் விட்டுட்டுருச்சுன்னு சொன்னா, இப்போ நம்ம நல்லா உட்காந்துட்டு இருக்கிறோம். இப்போ இந்த உடம்பு என்ன பண்றது? இந்த உடம்பு நான் இல்லை அப்படின்னு நினச்சிட்டேன்னா உயிர் எப்படி போவாங்கன்னா அஞ்ஞானத்துல போயிடும். இப்போ நம்ம உட்காந்துருக்கிறேன், இந்த உடம்பு நான் இல்லை, கண்ணு நான் இல்லை, வாய் நான் இல்லை, மூக்கு நான் இல்லை, செவி நான் இல்லை அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது உடம்பு சட்டென்று எங்கே போயிடும்னு நான் சொன்னால் அஞ்ஞானத்திலே போய் விடுகணும். திருச்சிற்றம்பலமா. பாருங்க, உயிர் அஞ்ஞானத்துல போயிடும். இப்போ இந்த உடம்பு நான் இல்லை அப்படின்னு நான் நினைச்சிட்ட உடனே இந்த உயிர் என்ன ஆயிடுதுங்க, அஞ்ஞானத்துல போயிடும். உயிரை பொறி புலன்களை அறிவினால் கடத்தல். ஏன் இறைவன் பாருங்க, இறைவனுக்கு தெரியும். எப்பயுமே பாருங்க, ஒரு திருடன் இருக்கிறான்னு வச்சுங்க, திருடன் பாக்கெட்லேயே பணம் வச்சா அவன் எடுக்க மாட்டான். அதுவே இறைவன் தெரியும். இறைவன் பாருங்க, இந்த இறைவன் எங்க எங்க இருக்கிறான் அப்படின்னு பார்த்தோன்னா, அவன் எங்கன்னா போயிட்டு சந்திரனில் இருக்கிறான், இல்லை நிலாவில் இருக்கிறான், எங்கன்னா இருக்குன்னு வச்சுங்க. நம்ம ஆளுங்க எப்படின்னா போய் அதை மாய் எப்படின்னா வச்சு கண்டுபிடிச்சிடுவாங்க. இறைவன் இங்கே தான் இருக்கிறான். இப்போ எவ்வளோ விஞ்ஞானம் வந்துருச்சு, ராக்கெட் ஓட்டுறது பக்கத்தை சரி எங்கெங்கேயோ நம்ம ராக்கெட் ஓடுறோம், அங்கே ஒரு ராக்கெட் வந்துச்சு கடவுளை பார்த்துனால இமயமலை இருக்கிறான், நம்ம இமயமலைக்கு ராக்கெட் விடலாம்ல.
இறைவன் இதெல்லாம் பார்த்து தான் இவன் எங்கே பார்க்க மாட்டான்னு அங்கே வந்து உட்காந்துருக்கிறார். எங்கே உட்காந்துருக்காருன்னா அறிவினுக்கு அறிவாகி உள்ளத்தில் வந்து உட்காந்துட்டான். வெளியே தான் நம்ம தேடிடுவோம். நம்ம வெளியே பார்ப்போம், இங்கே பார்க்க மாட்டோம்ல. அதான் ஓயாது உள்குவார் உள்ளிருக்கும் உள்ளானே. சுவாமி எங்கே இருக்கிறான்? உள்ள இருக்கிறான். அப்போ அறிவினால் இந்த பொறிகளை நீக்க வேண்டும், நீங்கி இருக்கணும். இந்த பொறிகள் நான் இல்லைன்னு நினச்சிட்டிங்கன்னா அறிவு வேலை செய்யாது. இப்போ கண்ணி நான் இல்லைன்னு நினச்சா படிக்க முடியாது, நான் பசி எடுக்காது, தூக்கம் வராது. அப்போ அறிவு வந்து மீண்டும் அஞ்ஞானத்தில் போய் விழுந்துடும். இந்த பொறி புலன்களை இந்த உடம்புல இருந்துக்கினே அறிவினால் உடம்பை கடக்க வேண்டும். என்ன நினைக்கணும்? எது நடந்தாலும் இது நம்ம இல்லை, ஏன் கஷ்டப்படணும்? அறிவில் யோசிக்கணும். அதாவது இந்த உடம்பு நான் இல்லை, அப்போ உடம்புல வரக்கூடிய பிரச்சனைகளை நான் ஏன் கவலைப்படணும் அப்படின்னு அறிவினால் சிந்தித்து உடம்பில் பற்று நீங்கி இருக்கணுமே ஒழிய உடம்பை வெறுத்து விட்டால் உயிர் மீண்டும் அஞ்ஞானத்திலே போய்விடும். ஏன்னா பொறி புலன்களினால் தான் உயிர் இப்போ அறிவினை பெறுகின்றது. மெய்வாய் கண்மூக்கு செவி போல கருவி கரணங்கள் மூலமாக தான் உயிர் அறிவை பெறுகின்றது ஒழிய கருவி கரணங்கள் துணையின்றி உயிர்கள் அறிவினை பெற இயலா இந்த உலக வாழ்க்கையில். அப்போ அந்த பொறி புலன்கள் நீங்குச்சுன்னு சொன்னால் மீண்டும் அஞ்ஞானத்தில் சென்று உயிர் அழிந்திடும். ஏன்னா நம்ம ஏற்கனவே உயிரை கேவல நிலையில தானே இருந்துச்சு. கேவல நிலையில இருந்த உயிரை இப்போ சுவாமி சகல நிலையில நிறுவி இருக்கின்றார். ஃபஸ்ட்டு கேவல நிலையாக அஞ்ஞான இருளில் இருந்த உயிருக்கு தனுகரண போன போகத்தை தந்து இப்போ பெற்ற சகல நிலையிலே உயிர்களை பெத்த நிலையிலே வைத்திருக்கின்றான். அப்போ இந்த நிலை எதுனா அறிவற்ற நிலை, இப்போ அறிவு உள்ள நிலை. அப்போ அறிவே இல்லை, இப்போ சற்று உயிர் அறிவு விளங்க பெறுகின்றது. இப்போ முழு இருள், இப்போ கொஞ்சோண்டு கிருஷ்ணால் விளக்கில் இருக்கிற மாதிரி இந்த நிலை, இந்த உயிர் நிலை. இப்போ இந்த வாழ்க்கை எப்படின்னா இதை விட பேர் ஒளி வந்துச்சுன்னா இப்போ இருக்கக்கூடிய அறிவு இன்னும் பெருகின அறிவாக மாறிடும். இப்போ நம்ம கிருஷ்ணால் விளக்கில் இருக்கிறோங்க, நைட்டு கிருஷ்ணால் விளக்கு வச்சுருக்கிறோம், அந்த நல்லா சாப்பிடுவோம், எல்லா குடும்பத்தோடும் உட்காந்து இருப்போம். அப்படியே பகல் சூரிய வெளிச்சம் வந்துச்சு அந்த கிருஷ்ணால் விளக்கோட தேவை நம்மளுக்கு இருக்குமா? உடனே ஊதிடுவோம் அதை. ஏன்? சூரிய வெளி வந்துச்சுன்னா எல்லாம் இன்னும் பிரகாசமாக தெரிய ஆரம்பிச்சிடும். அதுபோலே இறைவனோட அருள் வர வரைக்கும் தான் இந்த பொறி புலன்களுடைய ஞானம் நம்மளுக்கு அறிவு தேவை. இறைவனுடைய பேரருள் வந்து விடுச்சுன்னு சொன்னால் இந்த அக ஒளியாக இந்த மாயை நீங்கி பேரொளியாக இறைவனிடம் சென்று நம்ம சேர்ந்தோம். இந்த மாயை தான் இப்போ நம்மளுக்கு விளக்கு வெளிச்ச மாதிரி, அதுதான் நம்மளுக்கு இந்த பொறி புலன்களை வைத்து நம்மளுக்கு ஞானத்தை சிறிது அறிவை விளங்க செய்கின்றது. அப்போ இறைவனுடைய பேரறிவு வந்த உடனே இந்த சிற்றறிவுக்கு என்ன இல்லைங்க, வேலை கிடையாது. அப்போ நம்ம அறிவினால தெளிந்து கொள்ளணும்.
மீண்டும் சொல்கின்றேன், உடம்பை வெறுக்கக்கூடாது, உடம்பை வெறுக்கக்கூடாது. ஆனால் உடம்பிலே பற்று வைக்கக்கூடாது. உடம்பை வெறுத்துட்டு நான் சாப்பிட மாட்டேன், அதை பண்ண மாட்டேன், அதை பண்ண மாட்டேன் நான் அப்படின்னு நினைக்கக்கூடாது. உடம்பை நல்லா பேணி பாதுகாத்து, உடம்பார் அழியின் உயிரார் அழிவர். உடம்பை பார்த்துக்கணும். ஆனால் உடம்பு மீது எது வைக்கக்கூடாதுங்கன்னு சொன்னால் பற்று வைக்கக்கூடாது. உடம்பு தான் நான் என்ற பற்று நம்மளுக்கு என்ன இருக்கக்கூடாது, இருக்கக்கூடாது. பற்று வேற, வெறுக்கிறது வேற. பற்றுதல்னா உடம்பே நான் நினைக்கிறது, அது தப்பு. ஆனால் உடம்பை வெறுக்கக்கூடாது. இந்த உடம்பை வெறுத்துட்டு நம்ம சாப்பிடாம இருக்கிறது அதெல்லாம் செய்யக்கூடாது. நல்ல உடம்பை பேணி பாதுகாத்துக்கணும். அப்போ உடம்பார் அழியின் உயிரார் அழிவர் என்கின்ற திருமூலர் வாக்கினை நம்ம என்ன பண்ணணும், சிந்தித்து செயல்படணும். அதான் சொல்றார், கண்டவற்றை நாளும் கனவில் கலங்கியிடும் திந்திரலுக்கு என்னோ செயல். அதை நம்ம நல்லா சிந்திச்சுக்கணும். அப்போ இப்பப்பட்ட கனவிலே உயிருக்கு தன்மயமாகிய சுதந்திரம் இல்லை. இதுதான் இந்த குரட்பா சொல்லக்கூடிய செய்தி. வேற ஒன்றும் இல்லை. உயிருக்கு சுதந்திரம் என்ற ஒன்று கிடையாது. உயிர் உடம்பினாலே தான் அவற்றை நனவு கனவு மூலியமாக மாற்றத்திற்கு உட்படுகின்றது தான் இந்த குரட்பா சொல்கின்றது. இது வரைக்கும் தன்வயமாகிய சுதந்திரம் உயிருக்கு இல்லை என்பதை தான் இந்த குரட்பாவிலே நாம் பார்த்தோம். நிறைவு செய்கின்றோம். நம்ம அடுத்த குரட்பாவுக்கு செல்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.